Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: ஞானம் நிதானத்தை தரும், நிதானம் வெற்றியை தரும். ஆதார வசனம் தானியேல் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். பாபிலோன் ஞானிகளை கொலை செய்ய புறப்பட்ட ராஜாவுடைய தலையாரிகளுக்கு அதிபதியாகிய ஆரியோகோடே தானியேல் யோசனையும் புத்தியுமாய் பேசி. தேவ ஞானம் பெற்றவர்களே, இந்த வசனத்தின் பின்னணி நீங்கள் அறிந்ததே, இருப்பினும் சுருக்கத்தை கொடுக்கிறேன். பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து முற்றுகை போட்டான். தேவாலயத்தில் பாத்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டான். ராஜாவாகிய யோயாக்கிமையும் பிடித்து கொண்டான். இதோடு சில வாலிபர்களை, திறமையுள்ளவர்களை தங்களது அரண்மனையிலே சேவைக்கு இங்கே இருந்து கொண்டு போனான். இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்பதை தானியேல் 1:3 நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். பின் இவர்களுக்கு கல்தேயர் எழுத்து பாஷை கற்றுக் கொடுக்கும்படி ஸ்பெஷல் ஃபுட்டு, அதற்குண்டான ஆளுகள், அரண்மனையிலிருந்து எல்லா உதவியும் கொடுக்கவும் கட்டளை பிறந்தது. தானியேலும் 3 நண்பர்களும் ராஜாவின் போஜனத்தினால் தீட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது, ஏனென்றால் அந்த உணவு பாகாலுக்கு படைக்கப்பட்டு வருவது என்று வேறு பிரிந்து அவளிடம் தயவு பெற்று வெறும் பருப்பும் மரக்கறியும் கொடுங்கள், 10 நாளைக்கு சோதித்து பாருங்கள் என்று தயவு கேட்டார்கள். கர்த்தர் தயவு காட்டினார். 10 நாட்களுக்கு பிறகு எல்லாரை பார்க்கலும் ராஜா தானியேல் இவரது நண்பர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டார். தானியேல் அங்கிருக்கும் ஞானிகளில் ஒருவனானான். நேபுகாத்நேச்சார் சொப்பனங்களை கண்டான். அவனுடைய ஆவி கலங்கி அவனுடைய நித்திரை கலந்தது. தானியேல் 2:1. இங்கே ஆவி கலங்கினது என்பது அவனுடைய இருதயம், உள்ளான மனிதன். இதை ஏற்கனவே விளக்கியிருக்கிறேன். எல்லா ஞானிகளையும் கூப்பிட்டு நான் கண்ட சொப்பனத்தையும் அதன் பொருளையும் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் எல்லாரும் துண்டித்து போடுவேன் என்றான். ஞானிகள் பாபிலோன் ஞானிகள்லாம் ஒன்று கூடி சொப்பனத்தை சொல்லுங்க, அர்த்தம் சொல்லுகிறோம் என்றார்கள். இவன் முடியாது என்றான். இப்போது எல்லா ஞானிகளையும் கொலை செய்ய உத்தரவு பிறந்தது. முதலில் தானியேலை தேடி வருகிறார். ஏன்னா அவன் தான் வெளிநாட்டுக்காரன். ஆரியோ வருகிறான். இவனிடம் தானியேல் யோசனையும் புத்தியுமாய் பேசுகிறான். இங்குதான் செய்தி ஆரம்பமாகிறது. கொலை செய்ய வருகிறவன் சாந்த சொரூபியாவா வருவான்? முதலில் தானியேல் தன்னுடைய புத்தியான பேச்சால் அவனுடைய வேகத்தை தணித்தான். பின் தானியேல் ராஜாவிடத்தில் போய் கொஞ்சம் காலம் அவகாசம் கேட்டான். தானியேல் 2:16. பின் தானும் தன் நண்பர்களும் கூடி ஜெபித்து பரலோக தேவனை வேண்டினார்கள். பின்பு ராக்காலத்திலே தரிசனத்திலே தானியேலுக்கு மறைவுறு வெளிப்பட்டது. ராஜாவிடம் போனான், சொப்பனத்தை சொன்னான், அதன் அர்த்தத்தையும் சொன்னான். ராஜா தானியேலின் தேவனை மகிமைப்படுத்தி தானியேலை பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் சகல ஞானிகள் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான். தானியேல் 2ஆம் அதிகாரம் 47-48 வாசித்தோம். இது வரலாறு.
செய்தி எங்கே ஆரம்பமாகிறது என்றால், கொலை செய்ய வேகமாக வந்த ஆரியோகை தானியேல் தனது புத்தியுள்ள பேச்சால் கூல் பண்ணினான். நமது வார்த்தை ஒரு மனிதன் வேகத்தை தூண்டவும் முடியும், தணிக்கவும் முடியும். இங்கேதான் தேவ ஞானம் புத்தியாக அறிவாக வெளிப்படுகிறது. வேதம் ஞானமே முக்கியம். எதை தேடினாலும் தேடாவிட்டாலும் ஞானத்தை தேடு, புத்தியை தேடு என்கிறது. கர்த்தர் நானே ஞானம் என்கிறார். சரி, இவர் ஞானமாக இருந்தால் நமக்கு என்ன லாபம்? இவர்தானே பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ளே வாசம் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவருக்கு 25 பெயர்கள் வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. காரண பெயர்கள். என்ன வேலையோ என்ன கிரியையோ என்ன காரியம் செய்கிறாரோ அதற்குண்டான பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. கிருபை நமக்கு கொடுக்கும் பொழுது கிருபையின் ஆவியானவர், ஞானம் கொடுக்கும் பொழுது ஞானத்தின் ஆவியானவர். இப்படி அவருக்கு 25 பெயர்கள் உண்டு. அவர் நமக்குள் எல்லாமாக இருந்து நமக்கு தேவையானதை வெளிப்படுத்தி கொடுக்கவே உள்ளே இருக்கிறார். இயேசுவை மூன்றாம் நாள் உயிர்ப்பித்த அதே ஆவியானவர் நம்மையும் உயிர்ப்பித்தார். அந்த மகிமை இடத்தை நமக்கு தந்தார், நமக்குள்ளே வாசம் செய்கிறார். இது மறக்கவே கூடாது. இது நம்ம சொத்து, நம்ம பெலன். இதை மறந்துவிட்டால் நாம் ஒன்றுமில்லை. ஆவியானவர் பயன்படுத்தும் விதத்தில் தான் நம் ஞானம் விளங்குகிறது. உதாரணமாக, ஒருவர் எதிர்த்து வேகமாக வருகிறார், பிளான் பண்ணிக்கொண்டு உண்டு இல்லை என்று பார்த்து விட வேண்டும் என்று உங்களிடம் வருகிறார். நீங்கள் அவரை பார்த்து மெதுவாக, அமைதியாக, பொறுமையாக உங்கள் பேச்சால் நிதானத்தால் அவரை நீங்கள் அமர பண்ணலாம். அவருடைய வேகத்தை தணிக்கலாம், ஒன்றுமில்லாமல் செய்து விடலாம், அந்த அக்கினியை அவித்து போட்டு விடலாம். அழிக்க வந்தவன் உங்களது வார்த்தையால் மெதுவான பேச்சால் அமர்ந்து விடுவான். என்ன செய்யலாம் சொல்லுங்க என்று உங்களிடமே யோசனை கேட்பான். யோவான் 4ஆம் அதிகாரத்தில் ஒரு சமாரியா பெண் தண்ணி எடுக்க வருகிறார். இயேசு அங்கு அமர்ந்திருக்கிறார். அவளை ரட்சிக்க வேண்டும். அவள் தன்னை தாழ்த்தி, இயேசு தன்னை தாழ்த்துகிறார். இவர் யூதன். சமாரியா பெண்ணிடம் பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது. தாக தண்ணீர் தான் என்று கேட்கிறார். அவளோ நீ யூதனாயிருக்க எப்படி என்ன தண்ணீர் கேட்கலாம் என்று கேட்டு கான்வர்சேஷன் நடக்குகிறது. பின் இவருடைய பேச்சால் அவள் போய் ஊருக்குள்ளே எல்லாரும் சொல்லி அவளையும் ரட்சித்தார். அந்த ஊரையே ரட்சிக்கப்பட்டது. ஒரு மெதுவான பிரதியுத்தரம் உக்கரத்தை மாற்றும். தன்னை தாழ்த்தினார். ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்த, ஒரு ஊரையே ஆதாயப்படுத்த தன்னை தாழ்த்தினார். இதுதாங்க ஞானம், இதுதாங்க புத்தி. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இருக்கக்கூடாது. வெட்டு ஒன்று துண்டு நாலு என்று இருக்கக்கூடாது. அதனால் லாபம் ஒன்றும் இல்லையே, லாபம் இருந்தால் செய்யலாம். கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும் என்று நீதிமொழிகள் 15:1 சொல்லுகிறது. ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்த நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். நாம் நீதிமான் என்றும் அவர்கள் பாவி என்ற தோரணையில் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. அந்த ஆத்துமா எதற்காக தவிக்கிறது என்பது ஆவியானவர் உங்களுக்கு காட்டுவார். அந்த ஏக்கம் நிறைவேற காயம் மாறும்படி செய்ய உங்களுடைய பேச்சு வழிநடத்தல் இருக்க வேண்டும். எடுத்த எடுப்பிலே மதத்தை திணிக்கக்கூடாது. ஆத்துமாக்களை ஆதாயத்தை படித்துக் கொள்வதை ஞானமுள்ளவர் என்று நீதிமொழிகள் 11:30 சொல்கிறது. குடும்பத்தில் ஆத்துமாக்களை முதலில் ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத நபர்கள் இருப்பார்கள் என்ற பட்சத்தில் அவர்களை குற்றப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடாது.
அவர்கள் வேதம் வாசிப்பதில்லை, சர்ச்சுக்கு வருவதில்லை என்பதை குற்றப்படுத்தக்கூடாது. உங்களுடைய பேச்சால், நடத்தியால், அப்படித்தானே வேதம் சொல்கிறது. பெண்களாக இருந்தால் அவருடைய கற்புள்ள பேச்சினால், கற்பினால் ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த ஆத்துமாவை ஆதாயப்படுத்துவதற்கு நீங்கள் எவ்வளோ வேண்டுமானாலும் தாழ்ந்து போகலாம். ஹல்லேலூயா. பாடுற மாட்டை பாடித்தான் கறக்கணும், ஆடுற மாட்டை ஆடித்தான் கறக்கணும். இதுதான் புத்தி, இதுதான் ஞானம். உங்களது ஞானம் இதில் தான் வெளிப்படுகிறது. குடும்பத்தில் ஆர்கியூமெண்ட் இருக்கவே கூடாது. ஆர்கியூமெண்ட்டு தான் பெரிய சண்டையில் கொண்டு போய்விடும். நீங்கள் சொல்லுவது சரியாகவே இருந்தாலும், நிதானமாகவே இருந்தாலும், நியாயமாகவே இருந்தாலும் அந்த இடத்தில் அப்பொழுது பொறுத்து போவது நல்லது, பொறுமையாக இருப்பது நல்லது. அப்படித்தான் ஆத்துமாவை ஆதாயப்படுத்த வேண்டும். அப்படித்தான் விட்டு சமாதானத்தை நிலைநாட்ட வேண்டும். அந்த நேரத்தில் அமைதியாக போய்விடுங்கள், ஒரு நஷ்டமும் வராது. பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் என்கிறது வேதம். உங்களது பதில் பேச்சு உக்கிரத்தை அமர்த்தி ஒன்றுமில்லாமல் நீர்த்து விட செய்துவிட வேண்டும். அந்த நேரத்தில் நீங்கள் தோற்றுவிட்டவர்கள் கையாலாகாதவன், பிழைக்க தெரியாதவன், பயந்தாங்கோலி என்று பெயர் வந்தாலும் சரி, பின் உணர்ந்து கொண்டவர்கள் நீங்கள் மட்டும் அன்று அமைதியாக இருந்தாவிட்டால் நிலைமையே வேறு வேறாக போயிருந்திருக்கு சொல்லுவார்கள். இயேசுவை பைத்தியம் பிடித்து என்று சொன்னார்கள். பிசாசினுடைய தலைவன் பெயெல்செபூலினால் பைத்தியங்களை துரத்துகிறான், பிசாசுகளை துரத்துகிறான் என்று சொன்னார்கள். அவர் என்ன பார், நான் தேவகுமாரன் அல்லவா, நான் யார், என்னை இப்படி பேசிவிட்டார்களே என்று ரோசப்பட்டு எழும்பினாரா? இல்லை தன்னை யார் என்று காட்டினாரா? ஒன்றும் செய்யவில்லை. விளக்கம் கொடுத்தார், விலகி கொண்டார். எல்லாருக்குள்ளும் ஞானத்தின் ஆவியானவர் இருக்கிறார். அவர் கொடுக்கும் ஞானத்தை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் வெளிப்படுத்தி காட்டுவதுதான் புத்தி, அறிவு. தாவீதை பற்றி சொல்லும் பொழுது அவன் எங்கும் புத்திமானாயிருந்தான் என்றிருக்கிறது. அவன் மனிதனுடைய கண் எங்கே போனாலும் எதிரியுடைய கண்களில் கூட அவனுக்கு ஒரு நியாயம் கிடைத்தது, அவனுக்கு ஒரு கிருபை கிடைத்தது. அந்த அளவுக்கு அவன் புத்திமானாக இருந்தான். நாம் யார் என்பதை காட்டுவதை காட்டிலும் என்னுடைய ஜபர்தசை என்ன, நான் யார், என் பணம் என்ன, என்னுடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன என்று காட்டுவதை காட்டிலும் எனக்குள் யார் இருக்கிறார் என்பதை காட்டுவதுதான் புத்திசாலித்தனம். உங்களுக்குள் இருக்கும் இயேசுவை, உங்களுக்குள் இருக்கும் அந்த அமைதியின் ஆவியானவர், உங்களுக்குள் இருக்கும் அந்த சமாதானத்தை காட்டுங்கள். அதுதான் எங்கள் புத்தி உள்ளவர்கள். புத்தி உடையவனுக்கு எல்லாம் உடையும், புத்தி உள்ளவன் பலவான். உங்களுக்கு கிரீடம் காத்து கொண்டிருக்கிறது. என்ன கிரீடம்? உயர்ந்த அந்தஸ்து. தானியேலுக்கு காத்திருந்தது அல்லவா? அயல் நாட்டில் அல்லவா அவனுடைய போஸ்ட் இருந்தது. 4 ராஜாக்கள், கவர்மெண்ட்டு மாறியது, சட்டத்திட்டம் மாறியது, தானியேலுடைய போஸ்ட் மாறவே இல்லைங்க. அவனுடைய அமைதி, அவனுடைய வைராக்கியம், தேவனை தேடக்கூடிய வைராக்கியம். யோசேப்பை பாருங்கள், அவன் எப்பேற்பட்ட குல மகன், செய்யாத தவறு, புலம்பினானா, தெரு தெருவா போய் சொன்னானா, அமைதி காத்தான். இது கர்த்தருக்கு தெரியும், ஏதோ நடக்கிறது என்று அமைதி காத்தான். ஜெயிலில் அமைதி காத்தான். அந்த அமைதியும் பொறுமையும் தான் அவனை உயர்த்தினது.
எல்லா சம்பத்துக்கும் உங்களை தேடி வரும். ஞானமுடையவன் எல்லாம் உடையவன். தேவ ஞானத்தை வார்த்தையினாலே, செயலாலே, பொறுமையினாலே, சகித்து கொள்வதனாலே, ஏற்றுக்கொள்வதனாலே வெளிப்படுத்துங்கள். ஈட்டுக்கு ஈடு பேசக்கூடாது. சகித்து கொள்ளுங்கள், பொறுத்து கொள்ளுங்கள். என்ன ஆகிவிடும்? ஒன்று ஆகிவிடாது. உங்களை உயர்த்தாமல் ஆவியானவர் ஓயமாட்டார். தானியேல் 6:28 சொல்லுகிறது, தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. கேட்டீர்களா? அவனுடைய ஞானம் பாருங்கள், நிதானம் அவனை வெற்றிக்கு வெற்றிக்கு நேராக நடத்தினது. ஜெபிக்கலாம். தகப்பனே, ஞானம் விளங்க பேசுவோம், செயல்படுவோம், அமைதி காப்போம், உம்மை வெளிக்காட்டுவோம். எங்கே போனாலும் எங்களுடைய வாசனை அல்ல, உம்முடைய வாசனையை வெளிப்படுத்தி காட்டுவோம். நீர் எங்களை கனப்படுத்துவீர். எங்கள் இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு இன்று ஒரு நாள் பொறுமையாயிருப்போம்.